திரையிட்டு மறைவிலே அஞ்சோ எட்டோ ஆறோ எழுத்து வார்த்தைகளை வாங்கிக் கொண்டு வருவது தீட்சை அல்ல. அஞ்சாதும் என்றும் ஆறாதும் இவ்வுலகிற்கு நாம் எட்டாதும் வாழுகின்ற நிலைக்கான உற்சாகத்தை பெற்று வருவதே தீட்சை. திரையின் மறைவிலே அஞ்செழுத்தோ ஆறெழுத்தோ எட்டெழுத்தோ பெற்று வருவது தீட்சை அல்ல. அஞ்சாதிருக்கவும் உலகு வாழ் மனத்தோடு ஆறாதிருக்கவும் என்றென்றும் இவ்வுலக ஆசைகளுக்கும் அச்சங்களுக்கும் எட்டாது இருக்கவும் இருக்கும் உணர்வையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் பெற்று வருவது தீட்சை. அதை அளிப்பவரே உண்மையான ஞான குரு. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பது போல நிரந்தரமான ஒன்று அப்படின்னு எதுவுமே இல்லை. உங்கள் உடல் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த மரங்கள் வெளியிடுகின்ற காற்றை அடுத்த வினாடி நீங்கள் உள்ளிழுக்கின்றீர்கள். நீங்கள் வெளியிடுகின்ற காற்றை உங்களை சுற்றி இருக்கின்ற இயற்கை அது உள்வாங்குகிறது. எந்த இடத்துல நீங்க முடியறீங்க இயற்கை ஆரம்பிக்குதுன்னு எல்லையே கிடையாது. அதனால உங்கள் சுவாசம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. எத்தனை பேருக்கு தெரியும், அஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய கட் லைனர் ஃபுல்லா மாறிடுது. ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை உங்க உடம்புல இருக்கிற ஒரே ஒரு செல் கூட பழையது இல்லாமல் புதுசா மாறிடுது. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை உங்க மூளையில இருக்கிற அத்துணை செல்லும் மாறிவிடுகிறது. ஒன்பது மாதங்களுக்கு ஒரு முறை உங்களுடைய மொத்த ரத்த ஓட்டத்தில் மொத்த ரத்தத்தில் இருக்கின்ற செல்களும் மாறிவிடுகிறது. உங்களுக்குள் நிரந்தரமான ஒன்று அப்படின்னு இல்லவே இல்லை. எதுவுமே எதுவுமே நிரந்தரமானது உங்களுக்குள்ள இல்ல. உங்க கையை பாருங்க, பத்து ஆண்டுக்கு முன்னாடி இருந்த கையா இது? ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி இருந்த கையா இது? கிடையாது. உங்கள் மீது சாட்டப்பட்ட மிக பெரிய மாயை, உங்களுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய மூளை சலவை, உங்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஆன்மீக ரீதியான கொடுமை, உங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர். நல்லா புரிஞ்சுக்கோங்க.